நாவலர் சரியாக இந்த சந்தியாவந்தனம் சிவாலய பூசை செய்யாத குருமாரிடம் அவர் கையை தாழ்த்தி திருநீறு வாங்க மாட்டார். அப்படி திருநீறு வாங்குகிறேன் என்றால் அவரை விட நான் தாழ்ந்தவன் என்று அர்த்தமாகிவிடும். இதனாலே திருநீறு வாங்குகிற பொழுது இந்த இளைய குரு ஒருவரிடம் மூத்த குரு உங்கள் வருகிறது, ஒரு இளம் குரு கொடியேற்றுகிறார், ஒரு மூத்த குரு ஆசீர்வாதம் சொல்ல வந்திருக்கிறார். அந்த இளைய குருவுக்கு மூத்த குரு ஆசீர்வாதம் கொடுப்பார். அப்பொழுது இவர் திருநீற்றை கொண்டு போய் நீட்டுவார், அவர் திருநீற்றை எடுப்பார். அவர் இப்படி கையை நீட்டி வாங்க மாட்டார், திருநீற்றி எடுப்பார். திருநீற்றி எடுத்து இவருக்கும் பூசி விடுவார், ஆசீர்வதிக்கிறார். இப்ப திருநீறு கொடுப்பதிலேயே இப்படி இப்படியெல்லாம் நுட்பங்கள் இருக்கின்றனவோ என்று நாங்கள் யோசிக்க கதிர்காமருக்கு எதுவும் தெரியாது. முருகன் உபதேசித்தார், இப்படியே செய்யப்பா. முருகன் கதிர்காமருக்கு இப்படி உபதேசம் செய்த இடமாக கோவிலினுடைய மூலஸ்தானத்திற்கு மேலே இருக்கிற வாசலைத்தான் கருதுகிறார். அதனாலேதான் சந்நிதிக்குள்ளே இந்த செய்திகளை எல்லாம் தெரிந்தவர்கள் சந்நிதிக்குள்ளே உள்ளே செல்கிற பொழுது இந்த நேர் வாசலுக்குள்ளாலே, இந்த நந்திக்கு பக்கத்திலே இருக்கிற நேர் வாசலுக்குள்ளாலே செல்வதில்லை. சுவாமி திருவிழாவிற்கு வருகிற பொழுது, உள்நுழைகிற பொழுது அந்த வாசலை பயன்படுத்துவதே இல்லை. ஏனென்றால் கதிர்காமரும் முருகரும் இரண்டு பேரும் இருந்து சம்பாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டு கட்டு தூண்கள் இருக்கின்றன. அதனுடைய நம்பிக்கை என்னவென்றால், ஒரு தூணிலே கதிர்காமர் இருக்கிறார், மற்ற தூணிலே முருகன் இருக்கிறார். இரண்டு பேரும் இருந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதனாலே குறுக்கே நாங்கள் போகக்கூடாது என்பதனாலே கோவிலுக்குள்ளே உள் நுழைகிறவர்கள் யாருமே இந்த பிரதானமாக இருக்கிற முருகனுக்கு நேர்புறமாக, கருவறைக்கு நேர்புறமாக இருக்கிற வாசலுக்குள்ளாலே யாருமே போவது கிடையாது. அதனாலேதான் மணிக்கோபுரத்திற்கு அருகிலே இருக்கிற வாசலாலே உள்நுழைவார்கள். வில் மண்டபம் இருக்கிற எந்நிதியும் தருவான் சந்நிதி வேலன் என்று அமைந்திருக்கிற இந்த பாகசாலை மடப்பள்ளிக்கு பக்கத்திலே இருக்கிற வாசலுக்குள்ளாலே வெளியே வருவார். இது சந்நிதியினுடைய ஒரு நடைமுறை. ஆனால் பெரும்பாலான அடியவர்கள், வயது முதிர்ந்தவர்கள் அறிந்திருக்கிறார்கள், இளையவர்கள் இதை அறிந்தார்களோ யான் அறியேன்.
சந்நிதி முருகனுடைய அலங்காரங்களுக்குள்ளே வேல் பெருமான் வீற்றிருக்கிறார். இந்த வேல் பெருமானுக்குரிய அலங்காரங்களுக்குள்ளே வெற்றிலை வைத்து அலங்காரம் செய்வார்கள். எந்த ஒரு காரியத்திற்கும் வெற்றிலையை பயன்படுத்துகிறோம். ஏன் வெற்றிலையை பயன்படுத்துகிறோம் என்றால், எதையும் இதயபூர்வமாக செய்ய வேண்டும், இதயபூர்வமாக மனம் விரும்பி செய்ய வேண்டும். அதனாலே தான் வெற்றிலையிலே வைத்து கைவிசேடம் கொடுப்போம். விருப்பம் இல்லாமல் கொடுக்கக்கூடாது. இந்த ஹார்ட்டே தார ஹார்ட் வெற்றிலையினுடைய வடிவமான இதயத்தை தருகிறேன் என்று அதற்குள்ளே மங்கள பொருட்களை போட்டு கைவிசேடம் கொடுக்கிற பொழுது வெற்றிலையிலே கொடுக்கிறோம், இதயத்தாலே கொடுக்கிறோம். ஐயாவுக்கு தட்சணை கொடுக்கிற பொழுது வெற்றிலையிலே வைத்து கொடுக்கிறோம். சுவாமிக்கு அர்ப்பணங்கள் செய்கிற பொழுது என்னுடைய ஹார்ட்டை தருகிறேன், இதயத்தை தருகிறேன், வெற்றிலையிலே வைத்து கொடுக்கிறோம். இந்த வெற்றிலை அந்த அளவிற்கு மிகவும் பயனுடைய பொருளுடைய வெற்றிலை யானையை அடக்கக்கூடிய தன்மை படைத்தது. சிகண்டி முனிவர் கதிர்காமத்திற்கு வருகிறார். இப்பொழுதுதான் இங்கிருந்து எல்லோரும் தென்னிந்தியாவிற்கு வட இந்தியாவிற்கு காசிக்கு போகிறார்கள். சாமியே ஐயப்பா என்று சபரிமலைக்கு போகிறார்கள். சீரடி சாய்பாபாவிடம் போகிறார்கள். இங்கிருந்து எத்தனையோ பேர் காலத்திற்கு காலம் யாத்திரை செய்கிறார். ஒரு காலத்திலே முருகனுடைய வணக்கஸ்தலமாக இருந்த கதிர்காமத்தை நாடி பல பேர் வடபகுதியூடாக வருகை தந்திருக்கிறார். அப்படி வந்தவர்களுக்குள்ளே அருணகிரியார் ஒருவர், சிகண்டி முனிவர் ஒருவர். இப்படி வந்தவர்கள், அருணகிரியார் வந்தவர் யாழ்ப்பாணத்திலே தங்கியிருந்தார். யாழ்ப்பாணாயன் பட்டினம் மருவிய பெருமாளே என்று பாட்டு பாடினார். கண்டியிலே முருகப்பெருமான் மீது பாட்டு பாடினார். திருகோணமலையிலே சிவபெருமான் மீது பாடினார். கதிர்காம முருகன் மீது பல திருப்புகழ்களை பாடினார். இப்படி அவர்கள் யாத்திரை வந்தார். இப்படி யாத்திரை வந்த அருளாளர்களுக்குள்ளே சிகண்டி முனிவர் என்கிற ஒரு அருளாளரும் அடங்குவார். எங்களுடைய தவத்திரு கலாநிதி மோகனதாஸ் சுவாமிகளுடன் இந்த அடியவர்களோடு கூடி மிக அண்மை காலத்திலே கடந்த வருடத்தினுடைய நிறைவிலே கதிர்காமத்துக்கு போகக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கும் கிடைத்தது. கதிர்காமத்திலே இருந்து பதுளைக்கு போவதற்காக எங்களுடைய பயண பாதை காட்டு வழியாக அமைந்திருந்தது. காட்டு வழியாக அமைந்த பொழுது காலை நேரம் திடீரென்று எங்கள் பயண பாதையிலே யானைகள் அச்சுறுத்துகின்றன. கதிர்காமம் போனவர்களுக்கு தெரியும். யானைகள் நின்று அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இந்த புத்தள பாதை, புத்தள என்கிற இடத்திற்குள்ளாலே போகிற பாதை, புத்தளவிற்கு போகும் வரைக்கும் யானையினுடைய அச்சுறுத்தல் மிக பயங்கரமான. போகிற வருகிற வாகனங்களை எல்லாம் யானை மறிக்கும். யானை மறித்து டேக்ஸ். என்ன டேக்ஸ் என்றால் அர்ச்சனை பொருள், இளநீர் இவற்றையெல்லாம் கொடுத்தால் தான் போவதற்கு விடும். அப்படி இல்லை என்றால் வாகனத்தை சேதப்படுத்தும், பிரட்டும், அது எத்தனையோ தன்னுடைய குணத்தை எல்லாம் காட்டும். அப்படியான பயண அனுபவம் எங்களுக்கும் ஏற்பட்டது. எங்கள் சுவாமி மனத்துணிவானவர். நாங்கள் எல்லோரும் பயந்து ஒதுங்கி ஓடினோம். சுவாமி யானையை எதிர்த்து நின்றார். அன்றைக்கு நாங்கள் சுவாமியினுடைய மனத்துணிவை பார்த்தோம். யானை பணிந்து போனது. இது முருகனுடைய அருள். எங்களுக்கு உயிர் மேல் ஒரு பயம் இருந்தது. முருகன் அருள்வான் என்றாலும் எங்களுக்கு முருகன் அருள்வதைக் காட்டிலும் எங்களை நாங்கள் முதலிலே பாதுகாத்துக் கொள்ளுவோம் என்று நாங்கள் பாய்ந்தடித்து ஓடினோம். இது ஒரு அனுபவத்தை சொல்கிறேன். இப்படி சிகண்டி முனிவர் பயணம் செய்கிறார். கதிர்காமத்திற்கு காட்டு வழியாக நடந்து போகிறார். நடந்து போகிற பொழுது யானை, வியாழ பகவான் யானையாக சாபம் பெற்று, ஒரு கந்தர்வன் வியாழ பகவானிடம் சாபம் பெற்று அந்த கந்தர்வன் யானையாக, மதம் கொண்ட யானையாக அந்த காட்டிலே உலா வருகிறான். சிகண்டி முனிவரை தாக்குவதற்கு யானை வருகிறது. சிகண்டி முனிவர் என்ன செய்தார்? நாங்கள் என்றால் ஓடுவோம். இந்த வெத்திலைக்கு ஒரு துணிவு இருக்கிறது. வெத்திலைக்கு யானையை அடக்குற சக்தி இருக்கிறது. அவர் முனிவர், துறவி. சிகண்டி முனிவர் என்ன செய்கிறார் என்றால், அந்த வெற்றிலையினுடைய நுனிப்பகுதியை கிள்ளி யானை மீது எறிகிறார். யானையை அடக்குகிறார். இந்த யானை உடனடியாக கந்தர்வனாக உருமாறி தன்னுடைய தோற்றத்தையே மாறி பணிந்து போகிறார். இந்த பெருமையாலே தான் கதிர்காமத்திற்கு அழைத்துச் சென்ற முருகப்பெருமான் இந்த சம்பவத்தையும் கதிர்காமருக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அதனாலேதான் யானையை அடக்குகிற ஒரு வகையிலே தத்துவ நிலையிலே பார்த்தால் யானை எங்களுடைய அகத்திலே இருக்கிறது. யானை நான் எனது என்கிற அகங்காரம், மமகாரம், இதுதான் யானை. யான் என்பது, நான் என்பது அகங்காரம், எனது என்பது மமகாரம். அதனாலேதான் கோவில்களுக்கு பொருள்கள் கொடுக்கிற பொழுது பேரெழுதி கொடுக்க கூடாது என்று சொல்வார்.
உபயம், நான் ஒரு டியூப் லைட் சந்நிதியான் ஆச்சிரமத்துக்கு ஒரு டியூப் லைட் கொடுத்துட்டு உபயம் லலீசன் என்று எழுதி கொடுக்குறேன், அப்படி வச்சுக்கொள்ளுங்க. நான் இங்க வர உபயம் லலீசன் பெருசா தெரியும். எனக்குள்ள என்ன எண்ணம் வரும் என்றால், இன்னைக்கு நான் போட்ட லைட் தான் இவ்வளவு வெளிச்சமா இருக்கு. நான் அப்படி சுவாமியினுடைய கோவிலிலே நான் வாகனம் செய்து கொடுத்துட்டு உபயத்தை எழுதிவிட்டார். இதனாலே சில ஆலயங்கள், மிக குறிப்பாக நல்லூரிலே நீங்கள் ஒரு உபயம் செய்கிறீர்கள் என்றால் எந்த பெயரையும் அனுமதிக்க மாட்டார்கள். ஆனால் சில வசதி குறைந்த ஆலயங்களிலே இந்த உபயம் என்கிற பெயரை போடுவதற்கு அனுமதிக்கிற ஒரு நிலை இருக்கிறது. ஆனால் அவர்கள் அனுமதித்தாலும் நாங்கள் மனதிற்குள்ளே அதனுடைய எண்ணத்தை ஏன் கொடுக்கிறோம் என்கிற எண்ணம் புனிதமாக அமைந்தால் இந்த எண்ணங்கள் எங்களுக்கு வரா. யானை எது என்றால் அகங்காரம், மமகாரம், இதுதான் யானை. இந்த யானையை அடக்குவதற்கு முருகன் சொல்கிறான், வெற்றிலைய தலையிலே ஒட்டிவை, தலையிலே ஒட்டிவை. அதனாலே முருகப்பெருமான் அந்த அறிகுறியை காட்டுவதற்காக சந்நிதியிலே ஒரு விசேஷம். சந்நிதியம் பெருமான் திருவீதி உலா வருகிற பொழுது முருகப்பெருமானுடைய வேலிலே வெத்திலையினுடைய நுனியை ஒட்டி வைப்பார். இனிமேல் அவதானித்துக் கொள்ளுங்கள். முருகப்பெருமானுடைய வேலிலே, அது திருப்படை வேல் என்று சொல்வோம், படை வேல். அந்த திருப்படை வேலிலே வெற்றிலையினுடைய நுனியை பதித்திருப்பார். ஆனையை அடக்க வேண்டும் என்கிற ஒரு வெளிப்பாடுதான். இத்தகைய முருகனை நாங்கள் வழிபாடு செய்வதற்கு உகந்த வழி எது என்று நம் அருளாளர்கள் சிந்திக்கிறார். என்ன வழி? எத்தனையோ வழிமுறைகள் இருக்கின்றன. இன்றைக்கு பூங்காவன திருவிழாவிலே சில அடியவர்கள், சில அடியவர்கள் என்ன, பல அடியவர்கள் பால் செம்பெடுத்து வந்திருக்கிறார். பல அடியவர்கள் பறவைக்காவடியிலே வந்திருக்கிறார். முருகனுக்கு பிடித்தமான காரியங்களை எல்லாம் செய்கிறார். சரி, ஒரு சாதாரண அடியவராக உங்களாலே என்ன செய்ய முடியும்? அருணகிரியார் சொல்கிறார், ஆடும் பரி வேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய் என்று கேட்கிறார். அப்பா முருகா, நான் மூன்று பேரை பற்றி பாடுறதுக்கு அருள் புரிந்து விடு. ஆடும் பரி, பரி என்றால் குதிரை என்று அர்த்தம்.
குதிரை வேகமாக பயணம் செய்யும். வேகமாக பயணம் செய்வதனாலே இந்த குதிரையினுடைய பெயரை மயிலின் மேல் ஏற்றி காண்கிறார். ஒரு பையன் சைக்கிளிலே வந்தான், என்னத்தில வந்த நீ என்று கேட்டால் புலியில வந்த நான் என்று சொல்கிறான். ஏனென்றால் அந்த அவன் சைக்கிள் புலி போல வேகமாக பயணித்து வந்திருக்கிறார். அதே போல ஆடும் பரி, ஆடுகிற குதிரை. உண்மையிலே ஆடுகிற பரி என்பது வேகத்தின் காரணமாக மயிலின் மேல் ஏற்றி பார்க்கப்பட வேண்டியது. மயிலை பற்றி பாட வேண்டும். முருகா, உன்ற மயிலை பற்றி பாட வேண்டும். ஆடும் பரி. வேலை பற்றி பாட வேண்டும். சந்நிதியின் பெருமானே, நீ மூலவராக வேல் கொண்டிருக்கிறாய், திருப்படை வேல், வேலை பற்றி பாட வேண்டும். அடுத்தது அணி சேவல், அழகான சேவல். சேவலும் மயிலும் யார் என்றால் ஆணவ மலம் நீங்க பெற்ற ஆன்மாக்கள். சூரபன்மன், சூரபன்மன் மாமரமாக வருகிறார். மாமரமாக வந்த சூரபன்மனை முருகப்பெருமான் முருகப்பெருமான் அவனுடைய ஆணவ மலத்தை ஒழித்து மாமரத்தை புழக்கிறார். அவன் சேவலாகவும் மயிலாகவும் மாறுகிறான். சேவலாக மாறி முருகப்பெருமானுடைய கொடியாகிறான். மயிலாக மாறி முருகப்பெருமானுடைய வாகனமாகிறான். அதனாலேதான் எளிமையாக சிலர் சொல்வார்கள், சங்கரன் பிள்ளை சட்டியிலே மாவறுத்தார் என்று சொல்வார். சங்கரன் பிள்ளை, சங்கரன் என்றால் சிவபெருமான். சங்கரனுடைய பிள்ளை சிவபெருமானுடைய பிள்ளை முருகப்பெருமான் சட்டியிலே கந்த சஷ்டியிலே மாமரமாக வந்த சூரபன்மனை அறுத்தார். முருகா ஆடும் பரி வேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய். இப்ப முருகனுக்கு பாடுறது நல்லா பிடிக்கும். அதனாலே தான் கோவிலிலே பஜனை பாடுகிறார்கள். ஆச்சிரமத்திலே மாதத்திலே ஒரு தடவை பஜனை இங்கே சிறப்பாக இடம்பெறும். அதிலே எங்களுடைய ஆச்சிரம முதல்வர் தவத்திரு மோகன் சுவாமி நன்றாக பஜனை பாடி அடியவர்களை ஆற்றுப்படுத்துவார். பஜனை பாடுவர் முருகனுக்கு மிக பிடித்தமான பாட்டு பாடுவர். பாடும் பணியே பணியாய் அருள்வார். திருமுருக கிருபானந்த வாரியார் ஒரு செய்தி சொல்லுவார். ஒரு மனிதன் மூன்று நடைகளை கொண்டவனா.
எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு நடை கால்நடை. இப்ப கோயிலுக்கு போய் எல்லாரும் நடந்துதான் ஆச்சிரமத்திற்கு வந்திருக்கிறீர்கள். கால்நடை. இந்த கால்நடை கூட செப்பமாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். அதனாலே தான் இந்த பொம்பளை பார்க்க போன நேரத்தில் பொம்பளை நடக்க தெரியுமோ என்று பார்ப்பதற்காக இந்த தேத்தண்ணி தட்டை பொம்பளைகிட்ட கொடுத்து விடுவார். பொம்பளை பார்க்க போய் மாப்பிள்ளை வீட்டுக்காரர் எல்லாரும் இருக்க பிறகு வாய் பேசுமோ என்பதற்காக பாடச் சொல்லி கேட்பார். இங்கே பாடச் சொல்லி யாரும் கேட்பதில்லை. எங்களுடைய சம்பிரதாயத்தில் தமிழ்நாட்டு படங்களிலே எல்லாம் பார்ப்போம், பாடச் சொல்லி கேட்பார்கள், ஆடச் சொல்லி கேட்பார்கள். இப்படி இன்டர்வியூ வச்சுதான் கல்யாணம் நடக்கும். இப்போ பொம்பளைகளும் இன்டர்வியூ வைப்பினார். இது காலம், அது ஏற்புடையது. இப்ப நான் இது ஏன் சொல்கிறேன் என்றால், ஒரு கால்நடை கூட செப்பமாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். கால்நடை சரியாக இருக்க வேண்டும், நேராக நடக்க வேண்டும். இந்த சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் அப்பா அம்மா அல்லது பாடசாலையிலே ஆசிரியர்கள் ஒரு கோடு அடிச்சு போட்டு நேராக நடக்க பழக்குவார். இல்லை என்றால் தவக்க வாஞ்ச மாதிரி ஒவ்வொரு ஒரு இடத்துல காலை வச்சு நடக்க புறப்படுவார். அதனாலே கால்நடை நேராக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த பிரைமரி ஆரம்ப வகுப்புகளிலே எல்லாம் இந்த நடையை நேராக்கி பழக்குவார்கள். கால்நடை முக்கியமான. அதை போல இன்னும் ரெண்டு நடை. ஒன்று மனநடை. மனம் சுத்தமாக இருக்க வேண்டும், மனநடை சிறப்பாக இருக்க வேண்டும் எதிர்பார்ப்போம். அதை போல இன்னும் ஒரு நடை நாநடை. மற்றவரோடு பேசுகின்ற நாநடை இருக்கிறதே, அது மிக முக்கியம் பாருங்க. நாநடை, மனநடை, கால்நடை, இந்த மூன்று நடைகளும் ஒரு மனிதனுக்கு செப்பமாக இருக்கிற பொழுதுதான் மனிதன் மனிதனாக வாழ்வான். வாரியார் சொல்கிறார், இதில் எதையாவது அவன் இழந்து விட்டால், மிக குறிப்பாக மனநடையை இழந்து விட்டால் அல்லது நாநடையை இழந்து விட்டால் அவன் என்ன சொல்வார்கள்? ஒருதன் வாயில உதவாத பாஷையைத்தான் பேசுறான், அவனை என்னென்று சொல்வார்கள்? அல்லது கால்நடை என்றுதான் பேசுவார்கள். கால்நடை என்றால் சாதாரண விலங்கு என்று அர்த்தம். காலாலே நடக்கிற நடை கால்நடை. மூன்று நடைகள் சொன்னேன், மனநடை, கால்நடை, நாநடை. இந்த நாநடை மனநடை பிறழ்ந்து விட்டால் அந்த மனிதன் கால்நடையாயே போயிடுவான் என்கிறார் வாரியார். அந்த கால்நடை என்ற பதம் யாரை குறிக்கிறது என்றால் விலங்கை குறிக்கிறது. அவன் பிறகு மனுஷன் இல்லை பாருங்க, அவன் பிறகு விலங்குதான், விலங்குதான்.
எனவேதான் அருணகிரியார் சொன்னார், அப்பா உனக்கு ஒரு பேங்க், நான் ஒரு பேங்க் நடத்துறேன். முருகனுக்கு முருகன் சொல்ற சொல்கிற மாதிரி சொல்கிறார், உனக்கு ஒரு பேங்க், இந்த இந்த பேங்கில முருகா நீ டிபாசிட் பண்ணுற. என்ன டிபாசிட்? அறிவு, அறிவு, கல்வி டிபாசிட் பண்ணுற. ஏனென்றால் முருகனுக்காகத்தான் அந்த டிபாசிட். எங்களுக்கு கிடைச்ச அறிவை வச்சு நாங்கள் முருகனை கும்பிடணும் பாருங்க. யாமோதிய கல்வியும் எம்மறிவும், யாமோதிய கல்வி எம்மறிவும் தாமே பெற, திருப்பி விட்ரோவல் பண்றதுக்கு தாமே பெற வேலவர் தந்ததனால், வேலவன் தான் தந்திருக்கிறார். இப்ப அன்னதானம் இங்கே சுவாமியினுடைய வழிநடத்தலிலே ஆச்சிரமம் நடைபெறுகிறது. இந்த ஆச்சிரமத்திலே இருக்கிற மிகப்பெரிய பெருமை என்னவென்றால், எந்த நாளுமே சாப்பாடு, எந்த நாளுமே அன்னதானம் இருக்கு. சுவாமி மேசையில இருக்கிறாரோ சாப்பாடு இல்லை என்று அர்த்தம். சுவாமி மேசையில இல்லையோ சாப்பாடு இருக்கிறது, நடைபெறுகிறது என்று அர்த்தம். அன்னதானம் நடைபெறுகிறது. சுவாமியும் தொண்டர்களோடு தொண்டராக நின்று அன்னதானத்திலே மாகேஸ்வர பூசையிலே கலந்து கொள்வார். அது ஒரு சிறப்பு. அதிலே நான் நேற்று தான் இன்னும் ஒரு செய்தியையும் அறிந்தேன். நாங்கள் எல்லாரும் முதல் பந்திக்கு போட்டி போடுகிறோம். எத்தனை பேர் எத்தனையோ வசவுகளை சொல்லி முதல் பந்தியிலே இருந்து விட வேண்டும் என்று முண்டியடிப்போம். நான் இந்த தொண்டர்கள் இங்கே நிற்கிறார்கள். அவர்கள் பதினொன்றரை பதினொன்றரை முக்காலுக்கு துவங்கிச்சுதென்றால் ஆறு மணி ஆறரை ஆகும் பாருங்க இந்த அன்னதானம். அதுவும் இந்த திருவிழா காலத்திலே அன்னதானம் முடிய அவர்கள் பச்சை தண்ணியை குடிச்சு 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 நின்று ஆறரைக்கு பிறகுதான் அவர்கள் சாப்பிடுகிறார். உண்மையாக மிகப்பெரிய பணி செய்கிறார், மிகப்பெரிய சேவை, நாங்கள் நினைத்து பார்க்க முடியாத சேவை. இங்கே அன்னதானத்திற்காக பொருள்களை கொண்டு வருகிறவர்கள் கொண்டு வந்து தாங்களாகவே கொடுக்கிறார். ஏதோ படத்துல ரஜினிகாந்த் சொல்லுவார், ஆண்டவன் சொல்றான் அருணாச்சலம் செய்கிறான். அதற்கு முன்னரே எங்களுடைய மோகன் சுவாமி அவருடைய ஒரு லட்சிய வாசகம், முருகன் தருகிறான் நான் கொடுக்கிறேன். முருகன் கொண்டு வந்து முருக அடியவர்கள் மூலம் பொருள்களை தருகிறான், நான் பகிர்ந்து கொடுக்கிறேன். அதுதான் யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறமை புணர்வீர் நாமேல் நடவீர். இனியாவது நாக்கால நடவுங்க, நாக்கால நடவுங்க. பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
நாமேல் நடவீர் நடவீர் இனியே. அருணகிரியாருடைய வாக்கு. அந்த வாக்கை முதன்மை வாக்காக கொண்டு செயல்படுவோம். இந்த ஆச்சிரமம் கூட வைப்பகம் என்று புலிகளுடைய காலத்திலே பேங்கிற்கு பெயர் வைத்தார். நல்ல தமிழ் சொல் வைப்பகம். எங்கே இருந்து அந்த சொல் வந்ததென்றால் வைப்புலி என்கிறார் வள்ளுவர். அற்றார் அழிபசி தீர்த்தல் அகுதொருவன் பெற்றான் பொருள் வைப்புலி. பொருள் பெற்றவன் அடுத்த புறவிக்கு முதலீடு செய்ய வேண்டும் என்றால், இப்ப எங்களுக்கு காசு கிடைச்சால் கொண்டு போய் பேங்க் பண்ணுறோம், ஏதோ காணியை வாங்குறோம், வெளிநாட்டுக்காரர் எல்லாரும் காணி வாங்கினோம், கடை கட்டினோம். ஏனென்று கேட்டால் இந்த புறவிக்கான முதலீடு. அடுத்த புறவிக்கும் எங்களுக்கு முதலீடு வேண்டும் என்றால் பசி தீர்க்க வேண்டும். வள்ளுவர் சொல்கிறார், பசி தீர்க்க வேண்டும். அது சாதாரண பசியா? சாப்பாடு இல்லாட்டிக்கு செத்து போவோம் பாருங்க. அழி பசி. அற்றார் இல்லாதவர்களுடைய அழி பசி தீர்த்தல், கொல்லும் பசியை தீர்த்தல், அதுதான் ஒருவன் பெற்றிருக்கிற பொருளை டிபாசிட் பண்ணுற இடம் வைப்புலி. அற்றார் அழிபசி தீர்த்தல் அகுதொருவன் பெற்றான் பொருள் வைப்புலி. அப்படி ஒரு வைப்பகம்தான் ஆச்சிரமம். இந்த ஆச்சிரமத்துக்கு நாங்கள் சேவை செய்கிறோம். அந்த நிலையில் இந்த ஆச்சிரமம் எத்தனையோ தொண்டுகளை செய்கிறது. ஆனால் மகுடம் வைத்த பிரதான தொண்டு அழி பசி தீர்க்கிற தொண்டு, பசுப்பிணி தீர்க்கிற தொண்டு. இந்த தொண்டு அடியவர்களுடைய பெரும் கருணையினாலே முருகனுடைய திருவருளாலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். அதற்குள்ளே எனக்கு சுவாமி தந்த தலைப்பு பாடும் பணி. அதனால் தான் பாடும் பணியை முதன்மைப்படுத்தி சந்நிதி வேலவனுடைய பெருமைகளோடு இணைத்து சில செய்திகளை சொன்னேன். அந்த நிலையில் யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பிற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறமை புணர்வீர். கந்தர் அனுபூதியில் வருகிற பாட்டு. நாமேல் நடவீர் நடவீர் இனியே. அதை போலவே ஆடும் பரி வேல் அணி சேவல் என பாடும் பணியே முதல் பாட்டில். பாடும் பணியே பணியாய் அருள்வாய் பூமேல் மயல் போய் அறமை புணர்வீர் ஆ நாமேல் நடவீர் நடவீர் இனியே. நான் எல்லாம் கலந்து சொல்லிவிட்டேன். ஆடும் பரிவேல் அணிசேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே முதல் பாட்டு. யாமோதிய கல்வியும் மும்மறிவும் தாமே பிற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறமை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே என்று சொல்லி முருகப்பெருமானுடைய திருவருளுக்கு பாத்திரமாகிற இந்த புனிதமான இந்த திருநாட்களுக்குள்ளே இன்றைக்கு ஒரு மிக பெருமையான நாள், புனிதமான நாள், வணக்கத்திற்குரிய நாள். இன்றைய திருநாளிலே இந்த ஆலயத்திலே வணங்கி மகிழ்கிற அடியவர்கள் எல்லோரும் பாக்கியசாலிகள். ஏனென்றால் முருகப்பெருமானை பற்றி இன்னும் பல செய்திகளை சொல்லலாம், ஆனால் நேரம் எனக்கு குறுகியது. நான் எத்தனையோ தடவைகள் இங்கே பேசுவதற்கு சுவாமியினுடைய அருள் கடாட்சம் எனக்கு கைகூடி இருக்கிறது. நான் சொன்னேன், ஆரம்பத்திலேயே சொன்னேன், இது இருபத்தி ஏழாவது வருடம் என்று நினைக்கிறேன். ஒரு மாணவனாக பேசத் தொடங்கிய நாள் இன்றைக்கும் இந்த சபையிலே பேசுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த சுவாமிக்கும் ஆச்சிரமத்தினருக்கும் என்னுடைய பணிவான மனமார்ந்த நன்றியை கூறி, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று பிரார்த்தித்து, பாடும் பணியே பணியாய் அருள்வாய் என்று மீண்டும் போற்றி நிறைவு செய்கிறேன். சிவா.
திருத்தலம் அமைந்திருக்கின்ற இந்த இடத்தினுடைய அமைவிடத்தை புவியியல் ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் இலக்கிய ரீதியாகவும் பல்வேறு வகைகளிலே இந்த சன்னதியானுடைய திருத்தலத்தின் பெருஞ்சிறப்பை தன்னுடைய கருத்துக்கள் மூலம் எடுத்து கூறியிருக்கின்றார் அதிபர் அவர்கள். அவர் தொடர்ந்தும் பேசுகின்ற போது இந்த சன்னதியானுடைய அந்த பூசை நடைமுறைகளிலே, அந்த கிரியை நடைமுறைகளிலே இந்த வெற்றிலை அந்த வேல்முகத்திலே ஒரு நாமமாக தரிக்கின்ற அந்த விளக்கத்தை எல்லாம் இங்கே பரிபூர்ணமாக கூறியிருக்கின்றார்கள். அவர் இவ்வாறு பல முறைகளிலே இந்த சன்னதியான் ஆச்சிரமத்தோடு நீண்ட நெடிய தொடர்புகளையும் கொண்டிருப்பவராக நேற்றைய தினம் கூட ஆச்சிரமத்தின் சுவாமிகளுடைய இந்த அகவை திற விழாவிலே அவர் வாழ்த்திய வாழ்த்துரைகள் இந்த முகநூல்களிலே பெரிய அளவிலே பகிரப்பட்டிருக்கின்றது. அத்தகைய சிறப்புமிக்க பேச்சாளர் அவர்கள் அதிபர் அவர்கள் கோப்பாய் ஆசிரியர்கள் ஸ்ரீ கல்லூரியின் அதிபர் அவர்களை சன்னதியான் ஆச்சிரமத்தின் சுவாமிகள் சார்பிலே நன்றி தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். இப்பொழுது அங்கே பூசை குளத்திலே பூசை நடைபெற இருப்பதால் அங்கே செல்லுமாறு.